Hi friends, welcome to Jeeva's Garden. பாருங்கள், சரக்கொன்னை எவ்வளவு பூத்துருக்கு மாடியில் அப்படின்னு சொல்லி நிறைய மொட்டு வந்திருக்கு. இது எனக்கு ஒரு 10+ இயர்ஸ் பிளான்ட் தான். இது இந்த 150 லிட்டர் ட்ரம்மில் தான் வச்சுருக்கேன். நிறைய ஃப்ரெண்டு கேட்டாங்க, மாடியில் எப்படி வளர்க்குறியே அப்படின்னு சொல்லி. பாருங்கள், இந்த ட்ரம்மில் தான் இருக்குது. இதுக்கு பாருங்கள், நான் பாட்டிங் மிக்ஸ் எப்படி போட்டு வச்சுருக்கேன்னு சொல்லி. இவ்வளோ நாளிலையும் முக்கால் ட்ரம்மும் வர வரல ஆக்சுவலாக. பார்த்தீங்களா, கொஞ்சம் கொஞ்சமாக தான் டாப்பப் பண்ணணும். பிளான்ட் எல்லாம் உடனே எல்லாம் அப்சர்வ் பண்ணாது. இதுக்கு இயர்லி ஒன்ஸு ஒவ்வொரு கைப்பிடி நல்ல ஹெல்த்தி பாட்டிங் மிக்ஸ் போட்டு விடுவேன். ஆஸ் யூஷுவலாக வந்து நான் என்ன லிக்விட் ஃபர்டிலைசர் கொடுக்கணும் அதை கொடுப்பேன். அப்புறமா பூச்சியெல்லாம் வந்துச்சுன்னா இருந்து நான் அந்த தயிர் கரைசல், புளிச்ச சோறு, அதாவது ரைஸ் பீர் வாட்டர், பின்ன எல்லா இலையும் கசக்க இலையெல்லாம் போட்டு, அதாவது அலோவேரா, நொச்சி, சீத்தாப்பழ இலை இதெல்லாம் போட்டு, சுண்ணாம்பு, கொஞ்சம் வசம்பு, அப்படின்னா எறும்பும் வராது, வசம்பு எல்லாம் போட்டு ஊற வச்சு அந்த ஃபர்மெண்டேஷனையும் கொடுப்பேன். பாருங்கள், அதனால தான் பூச்சியெல்லாம் ரொம்ப வராது. நிறைய மொட்டு வந்திருக்கு பாருங்கள். பார்த்தீங்களா? இதை வந்து பூத்து முடித்த உடனே நம்ம ப்ரூன் பண்ணி விட்டுட்டோம்னா அது நல்லாவே வளரும். பாருங்கள், அப்படி கலர்ஃபுல்லாக இருக்குது மாடி. அதனால் சம்மர்லேயும் சம்மர் எந்த ஃப்ளவர் சம்மரில் பூக்குமோ அதையும் நம்ம வந்து என்ன பண்ணணும்னா சூஸ் பண்ணி நம்ம வந்து பிளான்ட் வைக்கணும். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சீசனுக்கு தான் பூக்கும். அதே போல் சீசனல் பிளான்ட்டாக வைக்கணும். Jeeva's Terrace Garden potting mix ready பண்ணுங்கள், ஃபர்டிலைசர் ரெடி பண்ணுங்கள், கார்டனை க்ரீனரியாக வைங்க. Happy gardening. Thank you friends. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.